அட நம்ம அண்ணன் யாருன்னு தெரியுதா? நம்ம சீமான் அண்ணன் தான். என்ன சொன்னார் தெரியுமா? கொஞ்ச நாளுக்கு முன்னாலேயே தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவன் என்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்காரு. யாரு தெரியுமா? நம்மளுடைய கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் சொன்னது முதல்ல திராவிடம் தான் நம்மளுடைய கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவரு பின்னோக்கி யோசிச்சு பார்த்தாருன்னா நல்ல ஒருக்கே புரியும். என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரியார் அவர்களை பத்தி தூக்கி பேசிட்டு இருந்தாரு அண்ணன் முருகன். யாரு இப்ப சொல்லக்கூடிய முப்பாட்டன் முருகன் சொல்லக்கூடிய அவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா பச்சை பச்சையா திட்டி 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 வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோலாம் இப்ப கூட காணொலியில நீங்க எல்லாம் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா என்னடான்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை பாத்தீங்கன்னா வச்சு செய்யறாருங்க. அணில் குஞ்சி, என்னடா நீ எல்லாம் ஒரு அணில் குஞ்சின்னு வந்து என்ன பண்ணிட போறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கேவலமான விஷயம் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதை பத்தியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ணன் என்ன வந்து செய்யறாரு சொல்லிட்டு அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இவரை பத்தி என்ன சொல்றது ஒன்னும் புரியல.